அமுதாக்கா, உன்கிட்ட ஒரு விஷயம் கேட்கலான்னு வந்தேன்.
என்ன வளரு?
ஏக்கா, நேற்று போயிட்டு கேட்டதுக்கு உண்மையாவே சரினாகளா? என்னக்கா சொன்னியா? பூ கேளுங்கக்கா, சொல்லுங்கக்கா எனக்கு என்ன நடந்துச்சுன்னு.
அட ஆமா வளரு, நான் என்ன உன்கிட்ட போய் சொல்லி என்ன பண்ண போறேன்? நிஜமாவே நானும் ஆ, சசியும் போய் கேட்டதுக்கு "ஆ, சரிங்க சின்ன பையனுக்கு தாங்கன்னு சொல்லிட்டாவ. இதில் பொய் சொல்கிறதுக்கு என்ன வளரு இருக்கு? சின்ன பையனோ பெரிய பையனோ. ஆனால் அவங்க வீடெல்லாம் பார்த்தேன்னு வையி, அசந்தே போயிடுவேன். அவ்வளோ பெரிய வீடு வளரு, என்ன பெருசாக இருக்கு தெரியுமா? ஆச்சரியமா இருந்துச்சு, அப்படியே அழகா இருக்கு.
எனக்கு வீடெல்லாம் முக்கியம் கிடையாது. இங்கே பாரு அமுதாக்கா, கோபால் தான் முக்கியம் சரியா? சும்மா நீ வீடை பற்றிலாம் ஏதாவது ஐஸ் வச்சு இன்னும் இது பண்ணாத.
அவங்கள்ட்ட சொல்லியிருக்கோம், அவங்க சரினாக. அதுக்கு மேலே அவங்க முடிவு, நான் ஒன்றும் சொல்ல முடியாது. இங்கே பாரு, குழந்தை வேற அழுதுகிட்டே இருக்கு வளரு. எ- எங்க அத்தையை பாத்தியா? ஆளை காணும்.
உங்க தேவா நான் பார்க்கலையே அமுதாக்கா. சரிக்கா, அதான் கேட்கலான்னு வந்தேன். ச தச்சு தாரியா? நான் கொஞ்ச நேரம் அழாம பார்த்துக்கிறேன்.
இல்லை வளரு, இவர் யார்கிட்டே இருக்க மாட்டா. இவ எங்கள் அத்தை கிட்ட மட்டும் தான் இருப்பா. அத்தையே வேற ஆளை காணும், காலையிலேருந்தே காணும். வீட்டில் ஒரு வேலை கூட பார்க்கல. எங்கே போயிருப்பாங்கன்னு தெரியல. ஏதாவது வேலைக்கு போயிருந்தா கூட என்கிட்ட சொல்லிட்டுலாம் போகாமல் இருக்க மாட்டாங்க. ஆனால் இப்போ என்னைக்கு எங்கே போனாலும் தெரியல. எழுந்ததுலேருந்தே காணோம். நானும் இவளும் அழுதுகிட்டே இருக்கா. சரி அவள்கிட்ட கொடுத்துட்டு வேலை பார்க்கலாம், இல்லை அவையில்லாத எல்லா வேலையும் பார்த்துருவோம் அப்படின்னு பார்க்குறேன். ஆளையே காணும் வளரு, என்னன்னே தெரியல.
அப்படியா? சரி, நான் போயிட்டு எங்கிட்ட அங்கிட்டு பார்க்குறேன். இருந்துச்சு அப்படின்னா வர சொல்கிறேன் அமுதாக்கா. நான் போகவா?
சரி வளரு, போயிட்டு டக்குன்னு வர சொல்லேன். கஷ்டமா இருக்கு எனக்கு, ஏன்னே தெரியல, அழுதுட்டே இருக்கா.
சரி சரி, ஃபீல் பண்ணாதீக்கா. மாமா எங்க? மாமா வந்தது பார்த்துக்க மாட்டாவளா? அது எங்கே போயிருக்க போகுது? இங்கே தான் எங்காவது போயிருக்கும். ஒரு வேளை நீங்கள் எழுந்திருக்கலன்னு சொல்லி வேலைக்கு கிளம்பி போயிட்டோம் என்னமோ, என்னன்னு தெரியல. சரிக்கா, நான் பார்த்தா வர சொல்றேன்.
ஆ சரி சசி. என்ன அத்தை இப்படி பண்ணுதோ தெரியல. நாமளும் எவ்வளோ நேரம் தான் வச்சுட்டே இருக்குது. இவர் வேற சாப்பாட்டுக்கு வந்துடுவார். மணியும் எட்டரை மணிக்கு மேலே ஆயிட்டு. வீட்டில் ஒரு வேலை ஆகலை. எங்கே தான் போயிருப்பாங்க? எதுவும் நம்ம மேலே கோவமா என்னன்னு தெரியலையே. வளர எங்காவது பார்த்துட்டு வர சொன்னா கூட பரவாயில்ல. அப்படி நம்ம கிட்ட சொல்லாம எங்கேயுமே போகவும் மாட்டாங்க. அப்படி எங்கே போயிருப்பாங்க சொல்லாம கொள்ளாம? ரொம்ப பயமா இருக்கு வேற. இந்த காலத்துல என்னென்னமோ நடக்குது. அதெல்லாம் நினைச்சாலே ரொம்ப பயமா இருக்கே. ஷோ, இவ தூங்குவான்னு பார்த்தா தூங்கவும் செய்ய மாட்டேங்கிறா. எவ்வளோ நேரம் தான் கையில் வச்சு ஆட்டிகிட்டே இருக்குது. தொட்டிலில் போட்டு அவரா அவரான்னு கத்தி எடுத்துடுறா. கையில் வச்சு ஆட்டினாலும் தூங்குவேனாங்கிறா. என்ன பண்ணுறதுனே தெரியல. பார்ப்போம், கொஞ்ச நேரம் பார்ப்போம். இல்லைன்னா கத்துனாலும் கத்தட்டும் அப்படின்னு சொல்லி போட்டுட்டு நம்ம பாட்டு வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட வேண்டியதான். வேற என்ன பண்ணுறது? ஆமாம்.
சரி.
அமுதா சீக்கிரம் சோத்த போடு, முக்கியமான வேலை இருக்கு அமுதா. சாப்பிட்டுட்டு ஒரு எட்டு போயிடலான்னு வந்தேன். அங்கே போனால் நேரம் ஆகும் சாப்பிட்றதுக்கு, அதனால மத்தியானம் கூட ஆனாலும் ஆயிரும். அது வரைக்கும் பசி தாங்காது பார்த்துக்க. சீக்கிரம் சோத்தை போட்டீங்கன்னா டக்குன்னு சாப்பிட்டுட்டு நான் வே அந்த வேலைக்கு போயிடுவேன். என்ன அமுதா பாப்பா வச்சுக்கணுமா? சரி கொண்டா, நான் சத்த நேரம் வச்சுருக்கேன். சோறு மட்டும் எடுத்தாந்து வச்சுட்டு பாப்பாவை வாங்கிக்க.
சாப்பாடு.
என்ன சாப்பாடு நீ போட முடியாதா? சரி அம்மா எங்க? அம்மாவை கூப்பிடு.
அத்தை வந்து
எங்கேயும் வேலைக்கு எதுவும் போயிடுச்சா சொல்லாம? இப்படிதான் அதோட வேலையை என்கிட்ட சொல்லாம சொல்லாம வேலைக்கு இந்த வெயில்ல போயிடும். சரி விடு, நீ பாப்பா வச்சுட்டு உட்காந்துரு, நீ எழுந்திருக்க வேணாம், நானே போயிட்டு சாப்பாடு எடுத்து போட்டுக்கிறேன். நேரம் ஆயிடுச்சு, பாப்பா வச்சுக்க.
அதெல்லாம் இல்லைங்க, பாப்பா வச்சுக்கிறதுக்கு இல்லை. ஒரு பத்து நிமிஷம் வச்சுக்கிறீங்களா? நான் டபக்குன்னு சேமியா அது உப்புமா கிண்டிடுறேன்.
அறிவு இருக்கா கொஞ்சமாவது உனக்கெல்லாம்? சொல்லு, அறிவு இருக்கான்னு கேட்டேன். என்ன நினைச்சிட்டு இருக்க நீ? ஆ இல்லை என்ன நினைச்சிட்டு இருக்க நீ? ஆ மணி ஆயிடுச்சே, சீக்கிரம் போகணும் அந்த வேலைக்குன்னு சொல்லிட்டு வந்தா இன்னும் சோறு கூட ஆக்காம எனக்கு என்னான்னு உட்காந்துருக்கா. ஏன் அமுதா அப்படி பண்ணிக்கிட்டு இருக்கா? அம்மா தானே டெய்லிக்கும் வேற ஆக்கி வச்சிரும். இன்னைக்கு அதை சொல்லாம வேலைக்கு வேற ஓடி போச்சா? உன்கிட்ட சொல்லிட்டு தானே போயிருக்கும், ஆக்கி வைக்க கூடாது? இப்ப பாரு, நான் வே இந்த வேலைக்கு போனேன்னு ஏன் மத்தியானத்துக்கு மேலே ஆயிடும் சாப்பிடவே. அது வரைக்கும் என்னால் பசி தாங்கிட்டு மயக்க கிறக்கமே வந்துடும். ஏன் அமுதா புரிஞ்சுக்காம நடந்துக்கிறீங்க? ஷோ, நீ எப்போ உப்புமாக்கின்றது? எனக்கு ஃபோன் மேலே ஃபோன் வந்துட்டு இருக்க வர சொல்லி.
ஏங்க ஏங்க கோவப்படாதீங்க. நடந்தது முதல்ல என்னன்னு நான் சொல்கிறேன். இங்கே பாருங்க, எனக்கு தெரியாதுங்க அத்தை எங்கே போனாங்கன்னே தெரியல. அவங்க என்கிட்ட ஒரு வேளை சொல்லிட்டு போயிருக்கணும். ஏதோ வீட்டுக்குள்ளே தான் ஏதோ வேலை பார்க்குறாங்க போல. எப்பவும் அவிய தானேங்க காலையிலக்கு சமைப்பாவ, நான் பாப்பா வச்சுக்கிறேன் அப்படின்ட்டு நான் அப்படிதான் நினச்சி இருந்தேன். பார்த்தா எட்டு மணி போல தேடுற ஆளையே காணும். அப்புறம் பார்த்தா என்ன தெரியுது, எங்கே போனாங்கன்னு தெரியல. என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லலை. வீட்டில் வீடு வாசல் கூட கூட்டலை, ஒன்றுமே பண்ணலை. அப்புறம் வாசலை மட்டும் கூட்டிகிட்டு வந்து வந்தேன். சரி டக்குன்னு சமைச்சிடலான்னு வாரேன். பாப்பா திடீர்னு அழ ஆரம்பிச்சிட்டா. நான் என்னதான் பண்ண, அவளை தூக்கியே வச்சுட்டு உட்காந்துருக்கேன். கொஞ்சம் கூட என்ன நகர விடுவேனான்றா, அழுதுகிட்டே இருக்கா. ஒன்றுமே பண்ண முடியல. என்ன பண்ண சொல்கிறீங்க? அவங்க எங்கே போனாங்கன்னே தெரியல.
என்ன எங்கே போச்சுன்னு தெரியலையா? வெளாடுறியா இல்லை வெளாடுறியான்னு கேட்டேன்.
நான் எங்கே விளையாட போகிறேன்? என்கிட்ட சொல்லிட்டு போகல.
ஏன் எனக்கும் அதுக்கும் சண்டை கூட இல்லை, உனக்கும் அதுக்கும் சண்டை கூட இல்லை, அப்புறம் எங்கே போயிருக்கும்?
அதானே எனக்கும் தெரியல.
ஆனாலும் நேற்று இந்த நகை எடுத்துட்டு வந்தோம்ல, அப்போ அதுலேருந்து கொஞ்சம் சோகமாக தான் இருந்துச்சு. அப்போவே யோசிச்சேன் என்னடா ஆளு சோகமாகவே இருக்குன்னு. அதுதான் எங்கேயும் புடங்கிட்டு போயிருக்குமோ.
நானும் அதாங்க நினைக்கிறேன், அப்படிதான் போல. சரி நான் கொஞ்சம் அங்கிட்டு இங்கிட்டு பார்த்து வரேன். பாப்பா பிடிங்க.
நீ வச்சிரு, நான் போய் பார்க்குறேன். ச்சே, போக வேண்டிய வேலையும் போச்சு எனக்கு.
சரி விடுங்க, நீங்கள் அந்த வேலைக்கு போங்க. போகும்போது நாலு இட்லி சாப்பிட்டு போயிருங்க.
மணி வேற ஆயிடுச்சு, இனி எங்கே போகிறது நான்? இதை வேற அம்மாவை காணுங்கிற. நான் வேலைக்கு போனதுக்கப்புறம் காணும்னா அன்னைக்கு மாதிரி தேடிட்டே திரியணும்னா என்ன பண்ணுறது? அங்கே இருந்து நான் தொக்கு தொக்கு தொக்குன்னு உடியாறணும். பரவாயில்ல, அந்த வேலைக்கு போகலாட்டி என்ன என்ன ஐநூறுரூவா சம்பளம் கிடைக்கும், அது போச்சு. அதான்.
நீங்கள் எதுக்குங்க சும்மா வீட்டில் இருந்துக்கிட்டு போங்க. ஐநூறுரூவா சம்பளத்தை விடலாமா? ஆ, காய்கறி வாங்க ஆகும்ல இந்த வாரத்துக்கு. போங்க, நீங்கள் போங்கங்க. நான் போயிட்டு சுற்று முத்தம் அங்கங்கே தேடுறேன். கிடைக்கல அப்படின்னா மட்டும் ஃபோன் பண்ணுறேன். கிடைக்காம எங்கே போகுது? இங்கே தான் எங்காவது இருக்கும். அப்படியா தொலைஞ்சிடு.
சரி, அப்போ நான் போவா?
உங்களை நான் போக தான் சொல்கிறேன், நீங்கள் போங்க, நான் பார்த்துக்கிறேன்.
சரி அமுதா, அப்புறம் நான் போனதுக்கப்புறம் ஃபோன் பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடாது.
இல்லை இல்லை, நான் பண்ணலாம் மாட்டேன், நீங்கள் போ.
சரி, நீ சொல்கிறேன்னு தான் நான் போகிறேன், ஃபோன் பண்ணக்கூடாது.
சரிங்க, நான் பண்ணலை, போங்க. இந்த அலுமுஞ்சியை தூக்கிக்கிட்டு நான் எங்கெல்லாம் போய் தேட போகிறேன்னு தெரியல. வேற என்ன பண்ணுறது? இவளை யார்கிட்ட கொடுத்துட்டு போக முடியும்? போவோம், போய் இப்படி தேடுவோம், வேற வழி.
என்ன காலையில இருந்து மூஞ்ச பாக்குற ஒரு மாதிரி வச்சுட்டு உட்காந்துருக்க, என்னாச்சு?
ஒன்றும் இல்லைம்மா, இப்படி வந்தேன். நல்லா இருக்கியா?
பார்த்தா அப்படி தெரியல. சரி, இந்த கீரை கொஞ்சம் ஆஞ்சு கொடு, ரெண்டு பேரும் சேர்ந்து ஆயிரும், லேட் ஆயிரும் சமையலுக்கு. உன் வீட்டுல சமையல்லாம் முடிச்சிட்டியா?
இல்லை, மருமக பார்த்துக்குவா. சும்மா அப்படி காலார போயிட்டு வரலான்னு வந்தேன். பார்த்து உன்னை ரெண்டு மூணு நாள் ஆச்சா, இப்போதான் கீரை சுண்ட போறியா?
ஆமா, அப்புறம் என்ன பண்ண சொல்ற?
சரி சரி.
நேத்துக்கெல்லாம் வீட்டு பக்கம் வரமாட்டா, உன் பேத்தி அழுகும் அது இதுன்னு ஏதாவது ஒண்ணு சொல்லிட்டு இருப்ப. இப்ப மட்டும் எப்படி வந்த?
சும்மாதாம்மா வந்தேன். ஏன் வந்தேன்னு இப்போ கேட்குறியா? ஆ,
அப்படியெல்லாம் கேட்கல டி. இந்தா இத கொஞ்சம் பிடி.
அத்தை என்ன என்ன இங்கே வந்து உட்காந்துருக்கியா? அப்புறம் எங்கே போய் உட்கார சொல்கிற? இப்படி வந்தேன் இவள்கிட்ட பேசிகிட்டு இருக்கலான்ட்டு, அதான் அப்படி உட்காந்துருக்கேன். ஏன் இல்லை கேட்டேன் இங்கே வந்து உட்காந்துருக்கீங்களே அப்படின்னுட்டு. ஆ, இங்கேயே வந்து உட்காந்துருக்கியா? எப்பவும் காலையில் என்ன பண்ணிட்டு இருப்பியா? பேட்டி வச்சிருப்பியா? இல்லைன்னா இல்லைன்னா ஏதாவது வேலை பார்த்துட்டு இருப்பிய? இன்னைக்கு ஒன்றுமே பண்ணலை, அவளையும் கொஞ்சல வந்து பார்க்கவும் இல்லை. நீங்கள் பாட்டுக்கு இங்கே வந்து உட்காந்துருக்கிய. நான் காணு காணுன்னு ஊர் ஃபுல்லாக தேடிட்டு வரேன். சரி சரி, நீ போ வரேன். நீ போ வரேன்னா ஏன் என்ன ஆச்சுன்னு முதல்ல உங்களுக்கு சொல்லுங்க. எனக்கு ஒன்றும் இல்லடி, நீ போனா போ. ஏதோ மனசுல நினச்சிட்டு இருக்கியா, ஆனால் என்னன்னு சொல்ல மாட்டேங்கிறிய. இல்லைன்னா காலையில் இப்படி இருக்க மாட்டீங்களே. ஆ, இன்னைக்கு என்னமோ போலதான் இருக்கிய. சரி சரி, நான் போறேன், வாங்க.
அமுதா என்னமாச்சு? நானும் பேசிட்டு இருக்கேன், ஆளு சரியா கூட பேச மாட்டேங்குது, உம்முனே உட்கார்ந்துருக்கு. என்னமோ வீட்டுல சண்டை கிண்டையா?
சே சே, அப்படியெல்லாம் எந்த சண்டையும் இல்லத்த. இவக ஏதோ மனசுல நினைச்சிட்டு வந்து உட்காந்துருக்காங்க.
அப்படி என்னமோ இருந்தா என்கிட்ட சொல்லிடுவாளே. சரி நீ போ, வருவா.
ஆ பேசி என்னன்னு கேட்டு அமுச்சு விடுங்க.
அமுதா, நான் பேசி என்னன்னு கேட்டு அமுச்சு விடுறேன், நீ போ.
ஆ சரிங்க அத்தை. ஆனால் ஆள் இருக்க சரி, ஆள் இருக்கதே சரியில்லை. என்னன்னு கேட்டால் சொல்லவும் மாட்றாவ. என்னைக்காவது காலையில் இப்படி வந்து உட்காருவாவளா? வீட்டில் அந்த வேலை இந்த வேலைன்னு சொல்லி எங்கேயும் நிற்க மாட்டாவ. இப்போ பார்த்தீங்களா இன்னைக்கு என்னாச்சு இவியலுக்கு? நீங்களே கேட்டு என்னன்னு ஒரு முடிவை சொல்லுங்க.
சரிம்மா, நீ கேட்டாலாம் சொல்லாதே, நான் கேக்குறேன்.
ஆ நான் போயிட்டு வரேன்.
எடி, உனக்கு என்னாச்சு? அவ கேக்குறா, நீ ஒண்ணுமும் சொல்லாம உட்காந்துருக்க.
ஒன்றும் இல்லை. ஆமாம், நீ கழுத்தில் போட்டிருக்கே, அது எத்தனை பவுனு?
இதுவா என் மாமா ஆசையா எடுத்து கொடுத்தான். இந்த குண்டுமணி குண்டுமணி உள்ளதா நான் கேட்டுட்டு இருந்தேனா, ரெண்டு பவுனா இருக்கும். ஆமா, நீ ஏன் கேக்குற?
இல்லைம்மா, அது எவ்வளோ காசு வரும்?
இன்னைக்கு ரேட் எல்லாம் எட்டாயிரம் வந்துடுச்சு ஒரு கிராமே. என்ன எழுபதாயிரம் மாதிரி எப்படி வருமா? எழுபது எழுபத்தஞ்சாயிரம் வந்துடும். அது ரெண்டு பவுன் எடுக்கும்போது ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் வரும். ஏமா எங்க எடுக்க முடியுது?
கேட்டேன். பாவம், என் மாகிட்ட ஒன்றும் இல்லை பார்த்துக்க. அவன் போடுற வயசுல இப்படி போடாமல் இருக்காள், என்ன சங்கடமாக இருக்கு. வேற ஒன்றும் இல்லை. அதான் எவ்வளோ வரும் என்ன வரும்னு கேட்டேன். நேற்றுலேருந்து இதே யோசனை, அவளுக்கு ஒன்று எடுத்து கொடுப்போமா என்னன்னு. நம்ம எங்கே போக இம்புட்டு காசு சொல்றியே.
ஆமா ஆமா, விலைவாசி எப்படி விக்குது, என்ன செய்ய முடியும்? சரி, என்னத்துக்கு நீ காலையில இப்படி வந்துட்ட? அவ எப்படி வந்து கத்திட்டு போறாளே, உன்னை அங்கங்க தேடி இருக்கா. சொல்லாமையா வந்த? ஏன் அப்படி சொல்லாம வந்த?
என்னதான் சொல்லிட்டு வர? அதான் அப்படி சும்மா வந்துட்டு போகலான்னு வந்தேன். இந்த தான் போகிறேன்.
ஆமா வா, குழந்தைய வச்சுட்டு என்ன செய்வா, நீ போ.
ம் ஆமாம் ஆமாம். சரி, கீரை தாரியா? அஞ்சு தாரேன்.
வேணாம் வேணாம், நான் பாத்துக்கிறேன். அவளே வந்து கத்திட்டு போறா, என்ன பண்ணுவா, நீ போய் பாரு.
ஆ சரி, போயிட்டு வரேன்.